வணக்கம். Vidiyalchannel அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். கடவுளை எப்படி உணர்வது? கடவுளைங்க உணர்றது எப்படின்னா, பொருள் சார்ந்த வாழ்க்கை. நம்ம பொருள் எவ்வளோ பொருள் வாங்கி போட்டுக்கிட்டே இருப்போம். பார்க்க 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 அந்த பொருள் மேலே இருந்த ஆசையெல்லாம் பொருளை வாங்கி குவிக்கிறதுலையே இருந்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நமக்கு கடவுளை உணர்ந்துட்டோன்னா அது நின்றுடும். பொருள் மேலே வந்து நமக்கு ஒரு பற்று இல்லாமல் போயிடும். இப்போ எவ்வளோ வந்தாலும் அது வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க, போனாலும் கவலைப்பட மாட்டீங்க. அந்த பொருளை பார்த்தா அதை வாங்கணும், அதை அனுபவிக்கணுங்கிற ஆசை இருக்காது உங்களுக்கு. இது இது ஒன்றுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, கடவுளை தேட ஆரம்பிச்சிருங்க. ஏதோ உங்களுக்குள்ளே இருக்க ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்கும். எதையோ மிஸ் பண்ணுறோம், எதையோ மிஸ் பண்ணுறோம், ஏதோ நம்ம அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், உள்நோக்கிய பயணம் உங்களை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே தேடல் இருக்கும். வெளித்தேடல் நின்றுடும், உள்ளுக்குள்ளே ஒரு தேடல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்த வழி என்ன, எதுக்காக நம்ம பிறந்தோம், ஏன் இவ்வளோ ச கஷ்ட நஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், ஏன் கத்துறோம், எதுக்காக இந்த பாடு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வந்து இறையருள் நம்மள்கிட்ட இருக்கிறதுக்கான, வந்து தங்கிறதுக்கான அறிகுறி. என் கடமை என்ன, நான் வந்த வேலை என்ன, இதெல்லாம் பற்றி யோசிப்போம். சில சில சமயம் பார்த்திங்கன்னா தெய்வத்தோட நம்பிக்கை எதிர்பாராத விதமாக உங்களுக்குள்ளே இருக்க ஒரு அமைதியாக அமைதி நிலவும். எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க. ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தமாக இருக்கும். யார் பேசினாலும் லேசியாக எடுத்துக்குவீங்க. யார் ஏதாவது சொன்னாலும் அதை காதிலே வாங்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளே இருக்க அந்த உணர்வு பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் அப்படி இருக்கும். இதெல்லாம் இறையருள் நம்மக்கிட்ட இருக்குங்கிறதுக்கான, அது எப்பயுமே நம்ம கூட தாங்க இருக்குது. நாம் தான் அதை வந்து மிஸ் பண்ணுறோம். அது ஏங்குது, நம்ம அதை பார்ப்போம், அதுக்கிட்ட பேசுவோம் அப்படின்னு அது ஏங்குது. ஆனால் நாம் என்ன செய்கிறோன்னா அதை பற்றி கவலையே படுறதில்ல. நம்ம மாயையில் சிக்கிக்கிட்டு எல்லோரும் அவங்க வாழ்கிறது, மற்றவங்கள பார்த்துட்டு அவங்கள மாதிரி நம்மளும் வாழணும், அவங்க வச்சு இருக்க பொருள் மாதிரி நம்மள்ட்டையும் இருக்கும், அப்படியெல்லாம் நம்ம தேட, அந்த தேடலில் குடும்ப சிக்கலில் அதிலலாம் மாட்டிக்கிட்டு நம்ம அதை அதை உணராமல் விடுறதுனால தான் நமக்கு கஷ்டம், கவலை எல்லாம் வர்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வரும். எல்லாத்தையும் கரெக்டாக கவனிப்பீங்க. ஒரு பொருள் வந்தாலும் சரியாக கவனிப்பீங்க. இது எப்படி வந்துச்சு, இவங்க ஏன் இந்த வார்த்தையை சொன்னாங்க, இவங்க எதுக்கு எதனால் இந்த இடத்துக்கு போகிறாங்க, இந்த விஷயம் என்ன காரணத்துக்காக நடக்குதுங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒரு அறியாமையில் இருப்பீங்க. யாராவது உங்களை ஒன்று சொன்னால் கூட அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு விழிப்பாக இருப்பீங்க. அந்த அதோட மூல காரணம் கூட உங்களுக்கு தெரியும். இன்ன காரணம் இதுக்காக தான் நடக்குது, இன்னார் இன்ன விஷயத்துக்காக தான் வர்றாங்க அப்படின்ட்டு அவங்க கிராஸ் பண்ணும்போதே, நம்மளை கிராஸ் பண்ணும்போதே அவங்க விடுற மூச்சு காற்றுலேருந்தே நம்ம அவங்கள பற்றி கணிச்சிருவோம். இவங்க என்ன காரணத்துக்காக நம்மளை நெருங்குறாங்க, இவங்கள்ட்ட இவங்களோட நம்ம இருக்கிறதா வேண்டாமான்னு. இன்னும் அடுத்தது என்னென்னா, எப்பயுமே பழகிட்டு இருந்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்க, அவங்க நம்மளை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அவங்க நம்மளோட ஒன்ற மாட்டாங்க, அது தானாகவே விலகி போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா புது நண்பர்கள் வருவாங்க. அந்த புது நண்பர்களெல்லாம் நம்ம அலைவரிசையோட ஒத்தவங்களாக இருப்பாங்க. கடவுளை இறை இறையாற்றலை தேடுறவங்க, இறைவனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கிறவங்களா பார்த்து நம்மள்ட்ட தே வருவாங்க. நம்மளோட கருத்துக்களை அவங்களோட பகிர்ந்துக்கவும், அவங்களோட கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கவும், இன்னும் இருக்க இருக்க நம்மளோடைய நிலைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். மேல்நிலைக்கு போய்கிட்டே இருப்போம். அந்த தெய்வங்களை பற்றி அதிகமாக சிந்திக்கிறது, இயற்கையை பற்றி சிந்திக்கிறது, காருண்யத்தை பற்றி சிந்திக்கிறது, இப்படி நம்மளோட நடவடிக்கைகளில் நிறைய மாற்றம் வரும். இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தேவைப்படும். எதையாவது ஒன்று இது கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினப்போம். அது பார்த்திங்கன்னா டக்குன்னு நமக்கு யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அது எப்படி கிடைக்கிது அப்படின்னா, இறையாற்றல் நமக்கு துணை இருக்கும்போது, நாம் ஒன்று தேடி நிற்கும்போது யாரையாவது அது புஷ் பண்ணி இதை கொண்டு போய் அவ அவளுக்கு கொடுன்னு ஒரு உணர்த்துமா. அவங்களுக்கு அது தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனால் நம்ம நினச்சது நினச்ச நேரத்தில் கிடைக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன கூட கிடைக்கும் அந்த பொருள். அப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உதாரணத்துக்கு போன வாரம் நான் வடலூர் கோயிலுக்கு போகிறேன். பஸ்ஸில் பார்த்திங்கன்னா முள்ளரும்பு அந்த சம்மங்கி பூவும் பேக்கில் கட்டியிருக்கு. அந்த பூ எனக்கு கொஞ்சம் கிடைச்சா தேவலான்னு நினைக்கிறேன். அது பூ கட்டுறவங்களுக்கு போய் சேர வேண்டிய பூ. அந்த பூக்காரவங்க அந்த நீ இப்போ பஸ் ஸ்டாப்பில் நின்னோடனே அந்த பூக்காரவங்க வந்து அந்த பூவை எடுக்கும்போது அந்த சம்மங்கி பூவில் ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. பார்த்திங்கன்னா நான் பஸ்ஸு கண்டக்டர் சீட்டுக்கு பின்னாடி, டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி உட்காந்துருக்கேன். அதுலேருந்து ஒரு பத்து பூ விழுகுது. நான் நினச்சி ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த பூ என் என் முன்னாடியே விழுகுது. ஒரு பதினஞ்சு இருபது பூ போல் அப்படியே அள்ளி எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எதிர்பாராத விதமாக நடக்கிறது தான். இதுதான் இறையருள். நன்றி, வணக்கம்.